ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. அண்டர்பதி குடியேற மண்ட சுரருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே. அந்தரியுடனோடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரு மெண்டிசையிலுளவேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறையறிவாள உயர் தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டரளமணி மார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. பெருமாளே.